Hello viewers, welcome to AK Info in Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் என்ன இன்ஃபர்மேஷனை பற்றி பார்க்க போகிறோன்னா, கூட்டுறவுத்துறையில் அறிவிச்சிருக்கக்கூடிய ரெண்டு வகையான காலி பணியிடங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கே தெரியும், கூட்டுறவுத்துறையில் இருக்கக்கூடிய ரேஷன் கடையில், அந்த ரேஷன் கடையில் வந்து ரெண்டு வகையான காலி பணியிடங்கள் வந்து அறிவிக்க போகிறாங்க. வரக்கூடிய இந்த மாதம் பிறந்துச்சுல, இந்த மாதம் 9ஆம் தேதியிலேருந்து அதுக்கான நோட்டிஃபிகேஷன், அதுக்கப்புறம் இன்டர்வியூ ப்ராசஸ்க்கான எல்லாமே நடக்கும். ஸோ பெரும்பாலும் இந்த ரேஷன் கடை ஜாப்னு வரும்போது வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் வைஸாக பார்க்கும்போது ஓப்பனாகவே என்ன பண்ணுவாங்கன்னா அமௌண்ட்டு கேட்பாங்க, எல்லாத்துக்குமே தெரியும், சரிங்களா? நான் இதில் வந்து ரெண்டு காலி பணியிடங்களை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து சேல்மேன், இன்னொன்று வந்து அதை பாக்கெட் பண்ணுவாங்கள்ல, அளந்து கொடுக்கக்கூடிய நிலவையாளர், சரிங்களா? இந்த ரெண்டு போஸ்டிங் தான் வந்து காலி பணியிடங்களை வந்து அறிவிக்க இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குமே பார்த்தீங்கன்னா இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. இன்டர்வியூக்கு கூப்பிட்டுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சிலர் வந்து ஓப்பனாக டிமாண்ட் பண்ணுவாங்க, ஒரு சிலர் வந்து எம்எல்ஏ வந்து காசு கொடுத்து எடுப்பாங்க. பட் இதுக்கான சேலரின்னு எடுத்துட்டிங்கன்னா வேடிக்கையான விஷயம் என்னென்னா ரொம்ப கம்மி தான். 7 லட்சம் 8 லட்சம் கொடுத்து உள்ளே போகிறவங்க இருக்காங்க, ஏமாறவங்க இருக்காங்க. லாஸ்ட் டைம் வச்சதுக்கே வந்து நிறைய பேருக்கு என்ன கதைன்னு தெரில. அது நீங்கள் லாஸ்ட் டைம் அட்டன் பண்ணி யாராவது உள்ளே போயிருந்தீங்கன்னா சொல்லுங்கள். ஒரு வேளை அமௌண்ட்டு கொடுத்துருக்கீங்கன்னா யார்கிட்ட கொடுத்தீங்க, அவங்க வேலை தந்தாங்களா அப்படின்னு சொல்லுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ரேஷன் கடை ஜாப்புன்னு சொல்லிட்டு யார் கீழே எந்த வீடியோ போய் பார்த்தாலுமே கீழே எங்கள் டிஸ்ட்ரிக்டில் இவ்வளோ கேட்டாங்க, இன்டர்வியூவில் இவ்வளோ கேட்டாங்கன்னு மாதிரி தான் சொல்கிறாங்க. ஜாப்பை பற்றி யாருமே பேச மாட்டிருக்காங்க பெருசாக. ஸோ ஓகே, இப்போது நோட்டிஃபிகேஷன் சொல்லி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எப்போ வரும்னா, ஷார்ட் நோட்டிஃபிகேஷனாக வந்து பேப்பரில் அட்வர்டைஸ்மெண்ட் கட் பேப்பராக கொடுப்பாங்கல்ல, அது 9/10/2024 கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுலேருந்து ஒரு 2 நாளில் வந்து அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் டிஸ்ட்ரிக்ட் வைஸாக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வேக்கன்சியை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய வேக்கன்சியை அறிவிப்பாங்க. ஸோ இதை அப்ளை பண்ணதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1 மந்த் டைம் கொடுக்குறாங்க. அடுத்த மாதம், இப்போ அக்டோபர் மாதம் பிறந்துருச்சு, அடுத்த 1 மந்த்தில் நீங்கள் அப்ளை பண்ணணும். 7/11/2024க்குள்ளே அப்ளை பண்ணணும், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஃபர்தராக இது இன்டர்வியூ எப்போ வைக்கிறாங்க பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த்து 25. இதெல்லாம் வந்து ஒரு டென்டேட்டிவ் தான், இந்த டேட்லாம் நடக்கும் மாதிரி சொல்லியிருக்காங்க. இது நடக்கவும் செய்யலாம், நடக்காமலையும் போகலாம், தள்ளியும் போகலாம், சரிங்களா? அது அவங்களுடைய ப்ராசஸ் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. இன்றைய வந்து 25/1லேருந்து 9/12 வரைக்கும் நடக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனல் ரிசல்ட் செலெக்ஷன் அப்படின்னு லிஸ்ட்டுன்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா 24/12 கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஷார்ட்டாக தான் சொல்கிறாங்க டேட்லாம். இதுக்குள்ளே இதை ப்ராசஸ் பண்ணி எடுப்பாங்களா இல்லை என்னன்னு எப்படின்னு சொல்லி தெரியல. பொதுவாக இந்த கூட்டுறவுத்துறைன்னு எடுத்துக்கிட்டாலே, ரேஷன் கடைன்னு எடுத்துக்கிட்டாலே வந்து பெரிய அளவில் எம்பி, எம்எல்ஏ, பகுதி செயலாளர்னு சொல்லிட்டு லஞ்சம் கேட்குறாங்க. லஞ்சம் கேட்குறாங்களே இல்லையோ, இவங்களே போய் நின்றுறாங்களே. நம்மளே வந்து ரேஷன் கடையா நேராக போயிட்டு யாரை பார்க்கணுமோ பார்த்து அமௌண்ட் அவங்க வேலை வாங்கி தராங்களோ இல்லையோ அமௌண்ட்டை கொண்டு நிட்டுறதாகவும் இருக்காங்க, சரிங்களா? ஸோ நம்ம மேலேயும் தப்பு இருக்குது, ஸோ அவங்க வரக்கூடியவங்க பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களும் இல்லை இது நேர்மையாக தான் நடக்கும்னு சொல்லிட்டு பண்ணவங்களும் அப்படின்னு சொல்ல போகிறதும் இல்லை, சரிங்களா? ஸோ இல்லை காமனாக இருக்கக்கூடியவங்க, நல்லா டேலண்டாக இருக்கக்கூடியவங்க, அதாவது ப்ரியார் சொல்ல எல்லா டேலண்ட்டும் வச்சுருந்துச்சி எல்லா கொஷினும் கரெக்டாக ஆன்சர் பண்ணி நேர்மையாக உள்ளே போகணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுங்க. அதாவது இந்த மாதிரி ஷார்ட் notification வந்ததுக்கப்புறம் நம்ம சிஎம் செல்லுக்கு பெட்டிஷன் கொடுங்க, இது நேர்மையான முறையில் நடத்தி தரணும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லிட்டு காமனாக பெட்டிஷன் கொடுங்க. ஏன்னா இது வந்து எல்லாத்துக்குமே கீழே இருந்து மேலே இருக்க எல்லாத்துக்குமே தெரியும் இதில் வந்து முறைகள்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு. அப்போ என்ன பண்ணால் அதை வந்து நம்ம தெரிவிப்போம். ஒரு ஆள் ரெண்டு ஆள் தெரிவித்தாலாம் வந்து இதை வந்து என்ன பண்ண மாட்டாங்க, பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க, சரிங்களா? ஸோ எல்லாருமே வந்து உங்களுடைய பெட்டிஷனை வந்து இதை வந்து நேர்மையான முறையில் லஞ்சம் இல்லாமல் இதை வந்து தெளிவான முறையில் இதை ஓப்பன் செலெக்ஷன் ப்ராசஸாக இதை எடுக்கணும்னு மாதிரி கொண்டு வாங்க. ஒரு பெட்டிஷன் கொடுங்க, நானும் என்னோடய சார்பாக கொடுக்குறேன். ஸோ இப்படி கொடுக்கும்போது என்ன ஆகுனா ஒரு ஓவராலாக நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணும்போது இதை அவர் கவனிப்பாங்க. ஏன்னா ரேஷன் கார்டு டிபார்ட்மெண்ட்னு எடுத்துக்கிட்டாலே நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் எல்லா இப்போ நிறைய சேனலில் வீடியோ போட்டிருப்பாங்க, அந்த சேனல்லாம் போய் பாருங்கள். நான் காமனாக தான் பேசுகிறேன். கண்டிப்பாக இதில் பாதிக்கப்பட்டவங்களோ இல்லை கேட்டவங்களோ இல்லை இத்தனை லட்சம் எங்கள் டிஸ்ட்ரிக்டில் பாருங்கள் 7 லட்சம் 5 லட்சம்னு சொல்லிட்டு ஃபன்னாக மெசேஜ் பண்ணியிருப்பாங்க. இது உண்மையே போய் அது நமக்கு தெரியலை, பட் மினிமம் பாதிக்கப்பட்டவங்களும் இருக்கலாம், சரிங்களா? ஸோ அதனால் வந்து ஒரு பெட்டிஷனை நீங்கள் கொடுங்க. ஒரு notification நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கீங்க அப்படின்னா வந்து என்ன பண்ணுங்கன்னா இதற்கான ஒரு பெட்டிஷனை கொடுத்து விடுங்க. ஸோ இதை தொடர்ச்சியாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இதில் இன்டர்வியூ ப்ராசஸ் எப்படி இருக்கும், கொஷின்ஸ்லாம் எப்படி இருக்கும், கொஷின்ஸோடு சேர்த்து அமௌண்ட்டு கேட்குறவங்கன்னு சொல்கிறாங்க. நிறைய கமெண்ட்ஸை வாசிக்கும் போது மற்ற சேனலில் கொஷின்ஸை கேட்டுட்டு நீங்கள் இந்த அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா அவங்கள செலக்ட் பண்ணுற மாதிரி ஓப்பனாக கேட்டது மாதிரிலாம் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. பட் நமக்கு தெரியலை. ஸோ நம்ம அப்ளை பண்ண யாரும் இருந்தீங்க இந்த மாதிரி கேட்டாங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதான் அந்த notification, ஷார்ட் notification. நம்ம ஃபுல்லாக வரும்போது எப்படி அப்ளை பண்ணுறது, அதுக்கு அமௌண்ட் எவ்வளோ கேட்குறாங்க. ஏன்னா அப்ளை பண்ணுறதுக்கு இன்றைக்கி வந்து கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட்டை வந்து வாங்குறாங்க, பெரிய அளவில் இருக்குது அந்த அமௌண்ட்டுமே. சாதாரணமாக ஹைகோர்ட்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேப்பருக்கு 500 ரூபா மேலே 1000 ரூபா அந்த மாதிரி சம்திங்கில் வாங்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? 4 போஸ்டிங் அப்ளை பண்ணுறாங்க, 4 500 ரூபா கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் ஒரே எக்ஸாம் தான். ஸோ அது எந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறாங்கன்னு தெரியல இந்த அமௌண்ட் விஷயத்தில். சரி, ஓகே, ஃபைன். இதான் அந்த notification. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.